Happy morning. இன்றைக்கான டே எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஈவினிங் எடுத்த விலாக் தான். காலையில் கொஞ்சம் வேலையாக இருந்தது, அதனால் காலையில் எதுவுமே வீடியோலாம் எதுவுமே எடுக்கவே இல்லை. ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே வந்து டியூஷன் போயிட்டாங்க. அவங்க போனதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த வீட்டில் வந்து உருளியில் வந்து பூவெல்லாம் வந்து தினமுமே மாற்றி வைப்பேன். இங்கே வந்து அந்த உருளியில் வந்து பூ எடுத்து வைக்கிற இடமும் இல்லை அந்த அளவுக்கு. டேபிள் வந்து ஃபிஷ் டேங்க்கு, பழைய வீட்டில் வந்து ஃபிஷ் டேங்க்கு டேபிள் தனியாக ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். அதில் தான் இப்போ வந்து ஓடிஜி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பாத்திரம் எல்லாம் அதில் தான் வச்சுருக்கேன். இடம் இல்லைன்றதுனால அதில் வச்சுட்டேன். உருளி வைக்கிறது அந்த டேபிளில் தான் வைப்பேன். இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. உருளியில் வந்து பூ வைக்கல, கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. அது கொஞ்சம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதனா ஒரு மாதிரி டென்ஷனாக வந்தால் கூட அதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்காம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி தோணும் எனக்கு. அதனால் சரி என்ன பண்ணலான்னு யோசிச்சிட்டே இருந்தேன். உருளி வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஒரு இடம் பார்க்கலான்னு யோசித்தேன். சரி அதுக்கப்புறம் இந்த மன ஞாபகம் இருந்தது. இப்போ வந்து பூஜை ரூமுக்கு வந்து அந்த ஷெல்ஃபெல்லாம் வந்து கப்போர்ட் வாங்கினதுனால வந்து இந்த மனை சும்மாவே தான் இருக்குது. சரி அதை எடுத்துகிட்டு வந்து ஏதாச்சும் வந்து கோலம் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இதில் உருளி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. சரி அப்படியே யோசித்தேன், நம்ம இதை எந்த பிளேஸில் வைக்கிறது அப்படின்ற மாதிரி யோசித்தேன். அதுக்கப்புறம் சரி ஓகே, ரோஷன் வந்து விநாயகர் வரைஞ்சி வச்சுருந்தான். சரி நம்ம ஹாலில் இருக்கிற கிச்சன்லேயே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வச்சுட்டேன். அந்த இடமே கரெக்டாக இருந்தது, நல்லா அழகாக இருந்தது. என்ன ஒன்று கீழே இருந்தது. ரோஷன் மித்தி அந்த அளவுக்கு வந்து அந்த சைடு வரமாட்டாங்க, கார்னர் சைடாக அதனால் வரமாட்டாங்க. கொஞ்சம் தைரியமாகவே வைக்கலாம். டேபிள் இருந்தால் தான் கொஞ்சம் பயமாக இருக்கும். மித்தி எந்த சைடில் வந்து தட்டி விடுனே தெரியாது. இது கீழே இருக்கிறதுனால கொஞ்சம் சேஃபாக தான் இருக்குது. கொஞ்சம் இடம் இருக்குது நடந்து போக்குறதுக்கு, அவ்வளோ கார்னர்லாம் வரமாட்டாங்க. சரி அதுக்கப்புறம் கோலம் விபூதியில் வச்சு தான் கோலம் போட்டேன். அதுக்கப்புறம் போட்டதுக்கப்புறம் அவ்வளோ நல்லா இருந்தது. பார்க்கும்போது நல்லா இருந்தது. வெளியிலேருந்து உள்ளே வரும்போது கூட நல்லா பளிச்சுன்னு தெரியுது, நல்லா இருந்தது. அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். இது பச்சரிசி இது ஊற வச்சுருக்கேன். இன்னும் கோலம் போடலை. சரி ஊற வச்சுட்டு நாளைக்கு தான் வந்து அரைக்கலாம்னு இருக்கேன். டைம் ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் அரைச்சி என்ன பண்ணுறதுன்ட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இட்லி அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். டிஃபன் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க ஒருத்தவங்களுக்காக வந்து நாங்கள் மூணு பேர் வந்து சாப்பாடு சாப்பாடுன்னே சாப்பிட்டுட்டு இருக்கோம். சரி வந்து இட்லி தோசை ஏதாச்சும் இருந்தால் தான் கொஞ்சம் சீக்கிரமாக வேலையே முடியும். இட்லி அரிசி தான் வாங்கிட்டு வந்து ஒரு கிலோ வந்து இட்லி அரிசி ஒன்றரை கப்பு வந்து உளுந்து போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டு வச்சுட்டேன். வடைக்குமே வந்து ஊற வச்சுருக்கேன். பாதி வந்து கருப்பு உளுந்து, மிச்சம் வந்து ஒயிட் கலர் உளுந்து, ரெண்டுமே கலந்து வடைக்குமே வந்து சேர்த்து ஊற வச்சுருக்கேன். நம்ம அரைக்கும் போது கிரைண்டரில் தான் அரைப்போம். வடைக்கு மாவு அந்த அளவுக்கு கிரைண்டர்லாம் அரைக்க மாட்டேன். எப்பயாச்சும் வந்து வாரத்தில் ஒரு டைம் வந்து மாவு அரைக்கும் போது வடைக்குமே சேர்த்து அரைச்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்த நாள் வந்து பொங்கல் இல்லைன்னா இட்லி தோசை ஏதாச்சும் வந்து செய்யும் போது குட்டி குட்டியாக போண்டா மாதிரி போட்டுக்கலாம், இல்லைன்னா வடை மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்றதுனால வந்து ஊற வச்சுட்டேன். ரெண்டுமே சேர்த்து ஊற வச்சுட்டேன். மதியம் வந்து எல்லாமே வந்து ஊற வச்சுருந்தேன், அரிசி அதுக்கப்புறம் உளுத்தம் பருப்புலாம். அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் தான் வந்து மாவுலாம் அரைக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கேன். கிரைண்டர் இங்கே வந்து இதுக்கப்புறம் செகண்ட் டைம் எடுத்து மாவு அரைக்கிறேன். வந்த புதுசுலேயே வந்து மாவு அரைச்சி வச்சேன். அதுக்கப்புறம் வந்து தீர்ந்துடுச்சு. இட்லி அரிசியுமே வாங்கிட்டு வரல. இருந்திருந்தால் ஓரளவுக்கு வச்சு ஊற வச்சுட்டு இருக்கேன். அதுவுமே இல்லைன்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அவங்க ரெண்டு பேருமே ஸ்கூல் போயிட்டு வராங்க, டியூஷனுமே போகிறாங்க. எந்த நேரத்தில் வந்து பசிக்குதுன்னு சொல்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. நம்ம வந்து அந்த டைமில் வந்து வீட்டில் சாப்பாடு தான் இருக்குது, வேறு ஏதாச்சும் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்படி வந்து நம்ம ஏதாச்சும் ரெடி பண்ணி கொடுத்தாலும் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காகவே சரி இன்றைக்கி எந்த வேலை எப்படி இருந்தாலும் ஃபஸ்ட்டு மாவு அரைச்சி வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஈவினிங் டைமில் மாவு அரைச்சி வச்சுட்டா அடுத்த நாள் வந்து இட்லி தோசை ஊற்றுறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அவங்களுக்கு வந்து நாளையிலேருந்து லீவுன்னு நினைக்கிறேன். ஃப்ரைடே அதுக்கப்புறம் வந்து சாட்டர்டே சண்டே மூணு நாளுமே லீவ் இருக்குது. சரி அதனால் கொஞ்சம் வந்து மாவுலாம் அரைச்சி வச்சுட்டா நம்மளுக்கு வேலை கொஞ்சம் மிச்சமாக இருக்கும். லீவ் டைம்லேயே நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம். ஸ்கூல் டைமில் வந்து நம்ம அரிசி ஊற வச்சு அரைக்கிற வேலைலாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நேற்றுக்கு வந்து பிஸ்கெட்டுமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த பிஸ்கெட் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும்தான் இருக்குது. நார்மலாக வந்து பட்டர் பிஸ்கெட் வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். காஃபியில் வந்து பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுது. சரி அதனால் வந்து மைதா போட்டு பட்டர் பிஸ்கெட் செஞ்சேன். நான் சும்மா வந்து டிவி பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். டைமிங் வச்சதே மறந்தே போயிட்டேன். ஃபுல்லாமே கருகிடுச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பட்டர்லாம் போட்டு செஞ்சது வேஸ்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் என்ன பண்ணேன், அவங்க நான் இருக்கும் அவங்க இருக்கும் போதே வந்து நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். எப்படியும் டியூஷன்லேருந்து வருவாங்க, அம்மா பிஸ்கெட் செஞ்சு வச்சுருப்பாங்கன்னு தான் வந்திருப்பாங்க. இது வந்து கருகிடுச்சு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப ரெடி பண்ணிவிட்டு திரும்ப பட்டர் பிஸ்கெட் ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் ராகி பிஸ்கெட்டுமே வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதை வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ முடிஞ்ச அளவுக்கு பிஸ்கெட் தான் செஞ்சுட்ருக்கேன். ப்ரௌனியுமே கேட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் சாக்கோ பவுட்ரெலாம் இல்லை, அதுக்கப்புறமா வந்து ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இப்போதைக்கு வேறு ஏதாச்சும் வீட்டில் எதனா ஊற வச்சு இந்த தட்டைப்பயிறு கொண்டக்கடலை இதுதான் ஸ்நாக்ஸ் வீட்டில் ஏதாச்சும் ஒன்று ரெடி பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து அந்தளவுக்குலாம் எதுவும் இதுதான் வேணும்லாம் கேட்க மாட்டாங்க. எப்பயாச்சும் ஒரு டைம் தான் ரொம்ப அடம் பிடிச்சி கேட்பாங்க. இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். மூணு நாள் லீவெலாம் நான் என்னால் சுத்தமாக சமாளிக்கவே முடியாது. என்ன பண்ண போகிறேன்னே தெரியல. சரி முடிஞ்ச அளவுக்கு வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கெட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். மாவுமே வந்து அரைச்சிட்டேன். நல்லா உளுந்து வந்து ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு வடைக்கு அரைச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து இட்லிக்கு வந்து வச்சு உளுந்துமே அரைச்சி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் அரிசி போட்டு வச்சுட்டுனா கொஞ்சம் வேலை முடிஞ்சிடும். சப்பாத்தி தான் பண்ணலான்னு இருக்கேன். சப்பாத்தி செஞ்சு கொஞ்ச நாள் ஆகிடுச்சு. சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது. திடீர்னு வந்து சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுமே வந்து பன்னீர் வாங்கிட்டு வர சொன்னேன். எங்கள் வீட்டில் வந்து கேட்டால் அந்த பொருள் வந்து வாங்கிட்டு வர மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. அது எதுனா வந்து பன்னீர் மட்டும் எப்பவுமே நான் வாங்கிட்டு வர சொன்னால் இல்லை இல்லை வேணாம், என்கிட்ட காசு இல்லை, இல்லை வாங்கிட்டு வர வேலை இருக்குது அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அந்த பன்னீருன்ற ஒரு பேர் சொன்னாலுமே உடனே ஆ வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்வாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். சரி பன்னீர் வாங்கிட்டு வந்து பட்டர் மசாலாவுக்கு தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அது என்ன தெரியல, இந்த பிராண்ட் அந்தளவுக்கு நல்லாவே இல்லை. எப்பவுமே வேறு ஒரு பிராண்டு தான் வாங்குவோம். இது புதுசாக வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு மாதிரி ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னே தெரியல. அது ஒரிஜினல் பன்னீரா என்னன்னு தெரியல, கொஞ்சம் டவுட் ஆகிடுச்சு. சாப்பிடும் போது தான் கொஞ்சம் வாங்கும் போதே பார்த்தேன். சரி நான் போயிட்டு வாங்கிட்டு வர மாதிரி இருந்தால் பரவாயில்ல, இப்போ ஃபுல்லாமே கடைக்கெலாம் போகிறது அவங்க மட்டும்தான் போகிறாங்க. எப்பயாச்சும் ஒரு டைம் தான், ஒரே ஒரு டைம் போயிட்டு கீழே போயிட்டு பால் வாங்கிட்டு வந்தேன். ஒரு டைம் பூ வாங்கிட்டு வந்தேன். அதுலேருந்து நான் கீழே இறங்குறதே கிடையாது. என்ன வேணும்னு சொல்கிறோம் அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. நார்மலாக நாங்கள் வாங்குற கடையில் வாங்கலை.
இது வேறு எந்த கடையில் வாங்கிட்டு வந்தாங்கன்னு என்னன்னு தெரியல. பன்னீர் மட்டும் கொஞ்சம் நல்லா இல்லை. சரி பரவாயில்ல, இதுக்கப்புறம் அந்த பன்னீர் வாங்கிட்டு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டோம். பன்னீர் வந்து எப்போவுமே வந்து குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் வந்து கட் பண்ணி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு மூணு நிமிஷம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு தான் வந்து நம்ம பன்னீர் மசாலாவிலேயே சேர்க்கணும். இல்லைன்னா அது உடஞ்சிரும். அதனால் நார்மலாக அந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பட்ரு போட்டுட்டு வெங்காயம் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு வெங்காயம் போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து தக்காளியும் போட்டுக்கணும். முந்திரி பருப்பு வந்து என்கிட்ட ஒரு மூணே மூணு முந்திரி பருப்பு மட்டும் தான் இருந்தது. அதை மட்டும் போட்டுட்டு வெங்காயம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு போட்டு தக்காளிலாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இஞ்சி பூண்டு வேணும்னா நம்ம வந்து தனியாக இருந்ததுன்னா கட் பண்ணி போடலாம், இல்லை அரைச்சி வச்சு பேஸ்ட் இருந்தால் போட்டுக்கலாம். என்கிட்ட அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இருக்குது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதனால நான் அப்படியே விட்டுட்டேன். அதை நல்லா வதக்கிட்டு இருக்கும்போதே வந்து மாவு வந்து அரைஞ்சிடுச்சு. மாவு எல்லாத்தையும் வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இப்போயே கலந்து வச்சுருவேன். ஒரு நாலு நாளுக்கு இல்லைனா ஒரு மூணு நாள் மட்டும்தான் இருக்கும். ரொம்பலாம் வந்து வச்சுக்க மாட்டோம். காலையில் ஒரு டைம், ஈவினிங்கில் ஒரு சாரி நைட்டு ஒரு டைம் வந்து டிஃபன் மாதிரி ரெடி பண்ணிட்டாலுமே கொஞ்சம் மாவு சீக்கிரமாக தீர்ந்து போயிடும். நாலு நாளுக்கு மேலே வச்சு யூஸ் பண்ணாலுமே எங்கள் வீட்டில் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. அந்த நாலு நாளே கஷ்டம். ஒரு ஒரு ஆளுக்கு மட்டும் சுத்தமாக செட்டே ஆகாது. இன்றைக்கி ச ஃபஸ்ட்டு நாளாக இட்லி ஊற்றுனா நல்லாயிருக்கும், சாப்பிடுவாங்க. அதுக்கு அடுத்த நாள் வச்சா சாப்பிடுவாங்க. அது மூணாவது நாள் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம்தான். சரி முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு நாளில் இல்லை ஒரு மூணு நாளில் வந்து காலி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே வெளியில் அடுப்புக்கிட்டவே வச்சுட்டேன். இது எப்படியும் பொங்கிடும்னு ஒரு மாதிரி டவுட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடி பாத்திரம்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறமா வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் இதை கொஞ்சம் மாற்றிட்டு மூடி வச்சுருந்தேன். ஏன்னா எப்படியாச்சும் வழிஞ்சு வெளியில் வந்துடும், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வ வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டேன். கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து பட்டை, கிராம்பு, லவங்கம், அப்புறம் வந்து ஏலக்காய், இந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ சும்மா ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டுமே இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் ரொம்ப அதிகமாகலாம் வைக்கல. நைட்டுக்கு ஒரு வேளைக்கு மட்டும்தான் வரும். அடுத்த நாள் காலையில் வைக்கிற மாதிரிலாம் இல்லை. போதும், வந்து இதுவே கொஞ்சம் திருப்தியாக சாப்பிட்டுடலாம். கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு அடுத்த நாள் வந்து வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா சாப்பிடுவோம், இருந்தாலும் வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக போதும். இது வரைக்கும் கொஞ்சம் திக்காகவே வச்சுட்டேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு வேணுன்ற அளவுக்கு தனி மிளகாத்தூள் தான் போடணும். பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சால் நார்மல் குழம்பு மிளகாத்தூள் யூஸே பண்ணக்கூடாது. தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் ரெண்டுக்குமே போட்டுட்டு கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள் மட்டும் போட்டுக்கலாம். இதுக்கு மஞ்சள் பொடி யூஸ் பண்ணக்கூடாது. மஞ்சள் பொடி யூஸ் பண்ணால் வந்து அந்த ஒரு மாதிரி ரெட்டிஷ் கலராக இருக்கும். அந்த கலர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி போட்டுட்டா ஒரு மாதிரி மஞ்சள் பூத்தா மாதிரி இருக்கும். அந்த பன்னீர் பட்டர் மசாலா அந்த டேஸ்ட்டு பார்க்கும்போது நல்லா இருக்காது, சாப்பிடும் போதுமே டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் மஞ்சள் தூள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. எல்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வந்து பன்னீர் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு மூணு நிமிஷம் ஃபுல்லாக வந்து நல்லா வெந்துடும், உடனே வந்து வெந்துடும் பன்னீர். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கஸ்தூரி மேத்தி போட்டுட்டு கொஞ்சம் பட்டர் வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். பன்னீர் பட்டர் மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்தியுமே வந்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வருவாங்க, அவங்க வந்து போடுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தா வந்து ரோஷன் மித்தி மட்டும் கூட்டின்னு வந்து விட்டுட்டு அவங்க திரும்ப வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி நம்ம தான் போடணும் இன்றைக்கி, வேறு வழி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு சரி அவங்க வரும்போதே பசிக்குதுன்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. அவங்களுக்கு தெரியும் நான் இன்றைக்கி இதை தான் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக வந்து சப்பாத்தியுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. நைட்டு நல்லா அழகாக வந்து பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுட்டு ரொம்ப வந்து ஹாப்பியாக வந்து படுத்து தூங்குனாங்க ரோஷன் மித்திலாம். அவங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷு இது. எனக்குமே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, டக்குன்னு ஒன்று ஏதாச்சும் ஒன்று செய்யணும் அப்படின்னா வந்து பன்னீர் செஞ்சிருவேன். எப்படி செஞ்சாலுமே கரெக்டாக வந்துடும். அதனால் எல்லா வேலையுமே முடிக்கணும். கொஞ்சம் பாத்திரம்லாம் இருக்குது, அந்த பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டா வேலை முடிஞ்சிடும். சரி ஓகே, இன்றைக்கான ஒரு மோட்டிவேஷன் டிப் என்னென்னு பார்ப்போமா? நம்ம நினச்சிப்போம் கடவுள் நம்மளுக்கு மட்டும் ஏன்டா இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்ம தினம் தினம் நம்ம புலம்பிகிட்டே இருப்போம். நம்ம புலம்புறதை விட்டுட்டு மற்றவங்கிட்ட நம்ம இந்த பிரச்சனை ஏதாச்சும் ஷேர் பண்ண வச்சுக்கோங்களேன், அப்போ தெரியும் எல்லாருக்குமே வந்து கடவுள் பிரச்சனை கொடுத்துட்டு தான் இருக்காரு. கடவுள் வந்து கொடுக்கல, இந்த பிரச்சனையை நீ வாங்கிக்கோ நீ எடுத்துக்கோன்னு வந்து கடவுள் நம்மக்கிட்ட சொல்லவே இல்லை. எல்லா பழியுமே தூக்கி நம்ம ஈஸியாக கடவுள் மேலே போட்டுருவோம். கடவுள் வந்து நம்மளை படைச்சார் அவ்வளோதான். ஆனால் வந்து இதை நீ கடன் இங்கே வாங்கு, இவங்கக்கிட்ட வந்து இதை எடுத்துக்கோ அதை எடுத்துக்கோன்னு வந்து கடவுள் வந்து சொல்லிக் கொடுக்கல. மனுஷனோட ஆசை ஆசை யாரை விட்டுச்சு, இது வேணும் அதை வேணும்னு வாங்கி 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 நம்ம கடன் ஆயிடுறோம். கடன் அதிகமாகிட்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் கஷ்டத்துலேயே தான் இருக்கும். ஆனால் பழி யார் மேலே போடுறோம்? கடவுள் எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு, எவ்வளோ கோவில் போயிட்டு எவ்வளோ பரிகாரம் பண்ணிட்டு நான் எனக்கு இந்த கடன் பிரச்சனையே முடிய மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கடவுள் வந்து நம்மளை படைச்சது உண்மை தான். கடனோடு நம்மளை யாரையுமே படைக்கல, நல்லபடியாக தான் படைச்சாங்க. வாழ்கிறது நம்ம கையில் தான் இருக்குது, எப்படி வாழணும் என்னன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நெக்ஸ்ட் விளாகில் பார்ப்போம். Thank you, bye.